நம்முடைய மண்ணின் மைந்தர் பல்வேறு சேவைகள் புரிந்து பாராட்டும் விருதுகளும் பெற்று இன்றைக்கு எத்தனை பணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மாணவர்களுக்கு இந்த பயிற்சியை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று வருகை புரிந்துள்ள முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அன்புச்செல்வன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடும் பணிவோடும் அழைக்கின்றேன்.
தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒரே எழுத்து இந்த ழா. அதன் பெயரே சிறப்பு லகரம். அப்படி மொழிக்கே ஒரு சிறப்பு சேர்க்கின்ற அந்த எழுத்தை தனது நிறுவனத்திற்கு பெயராக வைத்து லா அறக்கட்டளை என்ற ஒரு பொது சேவை அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலம் இன்றைய தினம் ஒரு சிறப்பான அரசு பணிக்கு பயிற்சி பெறுகின்ற, அதுவும் இலவசமாக பயிற்சி அளிக்கக்கூடிய இந்த நல்ல விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அதே போல இங்கு நாங்கள்லாம் ஏதோ ஒரு அலங்காரத்துக்காக மேடை ஏறி இருந்தாலும் உண்மையிலேயே உங்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவில் ஒரு கருத்துக்களை கூறுவதற்கு வருகை புரிந்திருக்கின்ற துணை ஆட்சியர் விஷ்ணுபிரியா அவர்களே, என்னோடு இந்த மேடையிலே அமர்ந்து இந்த விழாவிற்கு மேலும் சிறப்பு சேர்த்திருக்கின்ற இதர பெரியோர்களே, பயன்பெற வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, இந்த அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும், ஏன்னா ஒவ்வொருத்தலாக பேர் சொன்னால் ரொம்ப நேரங்கிறதுக்காக நான் சுருக்கிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்து, இந்த அறக்கட்டளை, இந்த லா அறக்கட்டளை என்பது தம்பி கார்கி அவர்கள் இது போன்ற பயிற்சி வகுப்புகள் மட்டுமல்ல, தமிழர்களின் பண்பாடான விவசாயம், அதை குறிப்பாக இயற்கை விவசாயம், சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, தொழில் முனைவோருக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பல முன்னெடுப்புகளை செய்து வருகிறார் என்பதை நினைக்கிற பொழுது அவரை நாம் அனைவரும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் peravurani பகுதியில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதாவது மத்திய மாநில அரசுகளால் நடத்தப்படக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு இந்த பகுதியை சேர்ந்த மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற இந்த நல்ல முயற்சிக்கு உங்களைப் போல நானும் அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என தெரிவித்து, பொதுவாக நம்ம peravurani பகுதி விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய பகுதி என்றாலும் கூட கல்வியிலே வந்து ஒரு முனைப்பான ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஒரு பகுதின்னு தான் சொல்லலாம். ஏன்னா காரணம் என்னென்னா 1960கள்லேயே நமக்கு இங்கே டாக்டர்ஸ் இருந்திருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருந்திருக்காங்க, உயர்ந்த பல படித்தவர் இருந்திருக்காங்க. ஏன்னா அன்னைக்கெல்லாம் இன்ஜினியரிங்கில் வந்து தமிழ்நாட்டில் நாலே நாலு இன்ஜினியரிங் காலேஜ், அதிலே இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பகுதி மக்கள் வந்து அறிவில் மிக சிறந்த, கல்வியில் விழிப்புணர்வு பெற்ற ஒரு பகுதியாகத்தான் இருந்திருக்கிறது என்னுடைய அப்சர்வேஷன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு கல்வியில் விழிப்புணர்வு பெற்ற ஒரு பகுதி அரசு பணியில் எத்தனை பேர் சேர்ந்திருக்கிறான்னு பார்க்குற பொழுது நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் அதனுடைய வெளிப்பாடு இருக்கிறது. காரணம், எனக்கு தெரிஞ்சு அது மத்திய அரசு நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி ஆகட்டும், மத்திய அரசு நடத்தக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், அல்ல பேங்கிங் சர்வீஸ் அந்த அமைப்பு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வு ஆகட்டும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் நடத்தக்கூடிய குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4ல் நம்ம பகுதியை சேர்ந்த மாணவர்கள் மிக சொற்ப அளவிலே தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், நானே பல நேரங்களில் வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய அந்த இன்டர்வியூ போர்டில் வந்து நானும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்ற பொழுது நான் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன், நம்ம பகுதியிலேருந்து யாராச்சும் வந்திருக்காங்களான்னு சொல்லி. ஏன்னா அங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அந்த மாவட்டத்தை படித்து பார்ப்பேன். நான் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன். அப்படி பார்க்குற பொழுது என்னுடைய அனுபவத்தில் வேதாரண்யத்திலேருந்து ஒரு பையன் வந்திருந்தார், உரத்தநாட்டிலேருந்து ஒரு பையன் வந்திருந்தார். இது எத்தனை 5 வருஷத்துடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆக ஏன் நம்ம பகுதியிலேருந்து வரலைன்னு சொன்னால், கல்வியில் சிறந்த ஒரு பகுதியாக இருக்குது, நல்ல பொருளாதாரத்தில் ஓரளவு ஒரு ஒரு 50% ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க. அப்படிங்கிற பொழுது இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லையோங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் உண்டு. அந்த விழிப்புணர்வை இப்போது வந்திருக்கிறது. அதற்கு லா அறக்கட்டளை அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிற போது அவர்களுக்கு நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து இதை வந்து இந்த போட்டியை தேர்வை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நான் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற பற்றியெல்லாம் நான் ரொம்ப அறிவுரையெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எதுவுமே இலவசம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு விலை இருக்குது. அந்த விலை கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சுலபமாக எப்படி சார் பாஸ் பண்ணுறது? நிறைய பேர் வர்றாங்க, என்னை வந்து நான் ரிட்டையர்டு ஐஏஎஸ்ங்கிற முறையில் நான் யூபிஎஸ்சி எழுத போகிறேன், எந்த பயிற்சி கல்லூரியில் சேர்ந்தால் ஈஸியாக பாஸ் பண்ணலாம், எந்த புத்தகத்தை படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலான்னு கேட்குறாங்க. இதுவே தவறான ஒரு அணுகுமுறை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு போட்டி தேர்வுங்கிறது இது வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு பிகாம் படிக்கிறீங்க, ஒரு கல்லூரியில் ஒரு கோர்ஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது வந்து அடிப்படை, அதாவது பாஸ் மார்க்குன்னு வச்சுருப்பாங்க. அதை கிராஸ் பண்ணி நீங்கள் எடுத்துட்டீங்க, எல்லாருமே பாஸு. ஆனால் இந்த போட்டி தேர்வில் யார் பாஸ் பண்ணுவாங்க? ஓட்டப்பந்தயம் மாதிரி முதல் 10 இடத்துல வர்றவங்க தான் பாஸ் பண்ண போகிறாங்க. மற்ற யாருமே பாஸ் பண்ணலைன்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் எல்லாம் வந்து ஃபெயிலுன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கல. ஆக அதுக்குண்டான உழைப்பை நீங்கள் வந்து போட்டால் தான் அதுக்குண்டான ரிவார்டு கிடைக்கும். என்னை விட இப்போ இந்த இங்கே இருக்காங்களே, இப்போ விஷ்ணுபிரியா வந்திருக்காங்க. நம்ம peravurani பகுதி மாதிரி தான் அந்த விஷ்ணுபிரியா வந்து இங்கே டெப்டி கலெக்டர் உட்காந்துருக்கல எனக்கும் ஒரு பெருமையான என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கடைசியாக நான் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கடலூரில் பணியாற்றி காட்டுமன்னார் பகுதிங்கிற நம்ம peravurani மாதிரி ஒரு பெரிய ஒரு பின்தங்கிய பகுதி. காட்டுமன்னார் கோயில் எங்கே இருக்குன்னு இங்கே இருக்க பல பேருக்கு தெரியாது. சிதம்பரத்துக்கு பக்கத்தில் முற்றிலும் விவசாயத்தை சார்ந்த நிறைய குடிசை வீடுகளாக இந்த ஊர் பார்க்கலாம். நான் கடலூர் மாவட்டங்கிற தமிழ்நாட்டே ஒரு பின்தங்கிய மாவட்டம். நான் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி அங்கே தான் போய் நம்ம வந்து ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னு போகிறேன். அந்த எனக்கு பிடித்த மாவட்டம். அந்த மாவட்டத்திலேருந்து இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு குரூப் 1 சர்வீஸில் தேர்ச்சி பெற்று இன்றைக்கி நம்ம பேராறு பகுதிக்கு வந்து இங்கே பயிற்சி அளிக்க வந்திருக்குன்னு சொல்றது ரொம்ப எனக்கே பெருமையாக இருக்கிறது. அவங்க வந்து தெளிவாக உங்களுக்கு விளக்குவாங்க. அவரை பார்த்தாவே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அவங்க முகத்தையும் பாருங்கள், ஒரு கிராமப்புறத்தோட அந்த முகலட்சணம் தான் அங்கே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அந்த கேர்ள்ஸ் பார்க்குறேன், உங்களோட முகத்துக்கு அவங்க முகத்துக்கு நிறைய வித்தியாசம் கிடையாது. ஸோ அவங்கள பார்த்தே உங்களுக்கு நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை வரணும். ஆக நீங்கள் உழைப்பதற்கு ரெடியாக இருக்கணும். இன்னொன்றுனா இந்த ரிலேட்டிவ் மெரிட்னு சொல்லுவாங்க, இதை ஒப்பிட்டு பார்த்து தான் இங்கே இருக்க பக்க ரெண்டு கேர்ள்ஸுக்கு வரும், நீங்கள் அவங்களுக்கு போட்டி, அவங்க உங்களுக்கு போட்டி, ஆனால் ஆரோக்கியமான போட்டி. அதை மனசில் நிலைநிறுத்திக்கணும். அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கூட வந்து ஓய்வில்லாமல் அதுக்குண்டான வந்து உழைப்பையும் நேரத்தையும் மனசு கவன சிதறல்கள் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படி இந்த வயசில் வரும்.
நமக்கு வந்து மைண்டு டைவர்ட் ஆகிட்டு வேற எங்கேயும் இப்போ இன்றைக்கி இருக்க சோசியல் மீடியாவில் நிறையா இருக்குங்க, டைவர்ட் பண்ணும். அதையெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தினா தான் அதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு விலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த காலகட்டங்களில் இந்த வயசில் உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்துவீங்கன்னு சொன்னால் வெற்றி நிச்சயமாக உண்டு. ரெண்டாவது, இங்கே வந்து குரூப் 4க்காக தான் பெரும்பாலும் நீங்கள் வந்து தயார் பண்ண போகிறீங்க. ரொம்ப சுலபமாக பாஸ் பண்ணலாம். இதுக்குன்னு தனியாக புத்தகம்லாம் நீங்கள் ஏற்கனவே படித்த 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து என்னது 10th ஸ்டாண்டர்டில் படித்த அந்த புத்தகத்தை திரும்ப படிங்க. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் எந்த புக்கையும் வாங்கி படிக்க வேண்டாம். ரெண்டாவது, நீங்கள் எந்த தேர்வு எழுத போகிறீங்களோ அதோடைய தேர்வு முறையை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். குரூப் 4னா ஒரு 300 கேள்வி கேட்க போகிறாங்க. அந்த 300 மதிப்பெண்களுக்கு 200 கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த 200 கேள்வி எந்தெந்த பகுதியிலேருந்து வருது? தமிழ் இலக்கியம்னா எத்தனை கேள்வி வரப்போகுது, அதுக்கு மார்க் எத்தனை, அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் எத்தனை கேள்வி வரப்போகுது, அதுக்கு மார்க் எத்தனை. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4க்கு அப்ளை பண்ணோன்னே அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தா ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. அந்த பாடத்திட்டத்தை நீங்கள் கவனமாக படிங்க. அது ஒன்றும் பெரிய கம்பச்சித்திரம் கிடையாது, நீங்கள் படித்ததான் தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. அதை தெளிவாக படிச்சுக்கிட்டு அதற்குண்டான புத்தகங்களை நீங்கள் ஏற்கனவே படித்த 8th 9th 10th இருக்கக்கூடிய அந்த அனைத்து பாட புத்தகங்களையும் திரும்ப ஒரு தரம் படிங்க. இன்னைக்கு 24 மணி நேரத்தில் ஒரு மனிதனுக்கு 6 மணி நேரம் வேணும் தூக்கம், சரிங்களா? 6 மணி நேரம், 6ஓட 4 மணி நேரம் சாப்பாடு, மற்ற இதர பணிகளுக்கு ஒரு 4 மணி நேரம் போட்டுருங்க. 24 14 போச்சுன்னா எவ்வளவு மீதம்? கிட்டத்தட்ட 14 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழை. 3 மாதம் நீங்கள் கடுமையாக உழைங்க. கண்டிப்பாக இந்த பேராவூரிலேருந்து குரூப் 4ல் நிச்சயமாக நீங்கள் தேர்ச்சி பண்ணுவீங்க. இதில் ஒன்றும் பெரிய ரகசியம் கிடையாது. உங்களால் முடியும். உங்களால் முடியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம விஷ்ணு பிரியா. எனவே மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் வாழ்த்தி இங்கே வந்திருக்கிற அத்தனை பேர் வந்து இந்த வரக்கூடிய இந்த போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்று peravurani பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். அரசு பணியிலுடைய சிறப்பு என்னென்னா, தானும் வளரலாம். அதாவது நம்மளுடைய அறிவுத்திறன் நமது வளர்ச்சிக்கு மட்டும் பயன்பட போகுதா, சமுதாயத்துக்கும் சேர்ந்து பயன்பட போகுதாங்கிறத 2 கேள்வி வரும். அப்படி இருக்கிற பொழுது இந்த சமுதாயத்துக்கும் பயன்படுன்னு சொன்னால் அரசு பணிக்கு போங்க. அரசு பணியில் இன்றைக்கி நிறையா கை நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, கௌரவமான சம்பளம் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் இயன்ற அளவு பணி செய்ய முடியும், சேவை செய்ய முடியும். அப்படிப்பட்ட இந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்தி மேல்மேலும் வாழ்க்கையில் வளர வேண்டும். அதே போல் இந்த லா ஃபவுண்டேஷனுடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். இந்த மாதிரியான பயிற்சி வகுப்பு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா அனைத்து முயற்சிகளையும் இந்த லா அறக்கட்டளை வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் இந்த ஒளித்திரையை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்கள் கரவோசை எழுப்பலாம்.
நாடியம் கிராம பிள்ளையார் திடலில் 70 பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம peravurani டவுனில் இருக்கணுமா, பிள்ளையார் திடலுங்க கடற்கரை ஓரத்தில் நம்ம சட்டமன்ற உறுப்பினருடைய கடைசி அந்த கிராமத்தில் ஒரு 70 பேர் எல்லாமே கேர்ள்ஸு. போன வாரம் நான் போயிட்டு வந்தேன். அவங்களுக்கு நான் இந்த புத்தகங்களை வந்து இலவசமாக கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அதனால நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் பண்ணியிருந்தா கூட தொடர்ந்து வகுப்புகளை அப்ளை பண்ணுங்க. பண்ணாதவங்க கூட பயிற்சி வகுப்பை எப்படி இதுக்கு பயிற்சி எடுத்துக்கணுங்கிற அது வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ரெண்டாவது, யாராச்சும் உங்கள் நண்பர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா வகுப்பு பயிற்சியில் கலந்துக்கிறது ரொம்ப அவசியம். அதை விட முக்கியம், மேடம் சொன்னாங்க, அந்த தேர்வினுடைய கொரிக்குலம் சொல்லுவோம் இல்லையா, பாடத்திட்டம், அது குரூப் 4 இருக்கு. நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, நீங்கள் எதுக்குமே போக வேண்டாம். ஏற்கனவே 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard நீங்கள் படித்த புத்தகத்தை திரும்ப படிங்க. அதுதான் ஐஏஎஸ் வரையும் பயன்பட போகுது. திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா, நம்ம தவறான ஒரு அபிப்பிராயம், ஐஏஎஸ் படிக்கணும்னு சொன்னால் அதுக்குன்னு ஸ்பெஷலாக எங்கேயோ ஒரு புத்தகம் இருக்கு, அதுக்கெல்லாம் பிறக்கும் போதே அறிவாளியாக பிறக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் மாதிரி தான் இதே கிராமத்தில் நாங்கள் பிறந்தேன். நான் 1987 குரூப் 2 சர்வீஸ் பாஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு உந்துதல் ஒன்று 1991 நான் வந்து தமிழ்நாடு TNPSCயில் மேடம் மாதிரி 91 நான் குரூப் 1 பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பேராவில் யாருமே பாஸ் பண்ணல. அதான் எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுக்கு நீங்களாக இருக்கணுங்கிறத என்னுடைய ஆவல். அதெல்லாம் எதுக்குன்னா இந்த மாதிரியான ஒரு தொடர்ந்து நீங்கள் விழிப்புணர்வு படணும். ரெண்டாவது, இது மாதிரி இடங்கள்ல தவறாக கேட்டால் கூட பரவாயில்ல. இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எல்லாமே நாங்கள் இதுக்கு நான் நிற்கிறதுக்கு பின்னாடி பெரிய அவமானங்கள் இருக்கு, பெரிய மன கஷ்டங்கள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் எந்திரிச்சு கேட்டால் நம்ம எல்லாரும் கேள்வி பண்ணாங்க. இந்த கேள்வி தான் உங்களுக்கு வந்து வெற்றிக்கான முதல் படி. கூச்சப்படாதீங்க, உங்களால் முடியும். ரெண்டு விஷயங்க, நீங்கள் இந்த தேர்வுகளில் வேற பேங்கிங் சர்வீஸ் சொல்லிக்கோங்க. எப்போதுமே மனசுல நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், ஒவ்வொரு தனி மனித இப்போ உங்க இந்த மாதிரி வயசுல இந்த மனசுக்கு அறிவுக்கு நிறையா சில அப்பப்போ சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், போட்டி வந்துக்கிட்டே இருக்கும். மனசு வந்து அறிவை கட்டுப்படுத்தும், அறிவு வந்து மனசை கட்டுப்படுத்தும். ஏன்னா இங்கேருந்து இன்னைக்கு எப்படா ஒரு சார் விட்டுரு, இவங்க முடிப்பாங்க, நேராக போகலாம், வாட்ஸ்அப் பார்க்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் அறிவு என்ன சொல்லும், அது முட்டாளே, இது செய்யாத, உன்னை பாதிக்குன்னு சொல்லும். ரெண்டும் சொல்லும். நம்ம மனசுக்கே தெரியும் நம்ம பண்ற தப்பு தெரியும். ஆனா மனசை நீங்க கட்டுப்படுத்த போறீங்களா, மனசை அறிவை கட்டுப்படுத்த போறா, அறிவு மனசை கட்டுப்படுத்துறது முக்கியம். நீங்க உங்க அறிவால அறிவை பயன்படுத்தி மனசை கட்டுப்படுத்துறீங்களா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இதை புரிஞ்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. மேடம் சொல்லுவேன், அடுத்த ஆண்டு உங்களை எல்லாம் சந்திக்கும் போது ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை நீங்க தேடிக்கிட்டு அதன் மூலம் உங்களை சந்திக்கிறல உங்களை சந்திக்க நான் விரும்புகிறேன். ஏதாவது நீங்க கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க, இல்லைன்னா அதோட முடிச்சுக்கலாம். Thank you.